Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஸ்வரூப வெற்றி பெற்ற எம்.ஜி.ஆரின் பத்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெற்றி என்பது நூறு நாட்கள் ஓடிய படங்களை நாம் சொல் சொல்லலாம். அதற்கு மேல் நன்றாக ஓடிய படங்களை சூப்பராக ஓடிய படங்கள் என்று சொல்கிறோம். விஸ்வரூப வெற்றி படங்கள் என்றால் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி படு பயங்கரமாக ஓடிய வெற்றி படங்களைத்தான் சொல்ல முடியும். அப்படி விஸ்வரூப வெற்றி பெற்ற எம்ஜிஆர் படங்களை இப்பொழுது பார்ப்போம். அதாவது முதல் பத்து படங்களை இதில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் மதுரை வீரன். திரையிட்ட அனைத்து இடங்களிலும் சூப்பர் ஹிட்டாக ஓடி ஜனங்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்ற படம். அடுத்து நாடோடி மன்னன். இந்த படமும் வசூலில் வெளுத்து வாங்கிய படம், ரெக்கார்டு பிரேக் ஏற்படுத்திய படம். அடுத்து எங்க வீட்டு பிள்ளை. இந்த படத்தை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, மாபெரும் வெற்றி படம். அடுத்து குடியிருந்த கோயில், மாபெரும் வெற்றி படம். அடுத்து அடிமைப்பெண் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி என்றாக ஓடிய படம். அடுத்து மாட்டுக்கார வேலன் பயங்கர வெற்றி படம். அடுத்து ரிக்ஷாக்காரன் சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் சொல்லவே வேண்டியதில்லை, டாப் வெற்றி படம். அடுத்து உரிமை குரல் எல்லா இடங்களிலும் நல்ல வெற்றி பெற்ற படம். இதயக்கனி எல்லா இடங்களிலும் அருமையாக ஓடிய படம். ஆக எம்ஜிஆருக்கு பல படங்கள் நல்ல வெற்றி பெற்றிருந்தாலும் விஸ்வரூப வெற்றி பெற்ற முதல் பத்து படங்களை மட்டுமே இப்பொழுது நான் சொல்லியிருக்கின்றேன். மற்ற படங்களும் நல்ல வசூல் பெற்றிருக்கின்றன. ஆனால் இதில் முதலிடத்தை பிடிக்கின்ற விஸ்வரூப வெற்றி படங்களை மட்டும் சொல்லியிருக்கின்றேன். சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு அழகன் சந்திக்கிறேன். நன்றி.